ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழக்கமாக வந்து தூள் பெருங்காயம் தான் வாங்குவோம். அதை வாங்கினா டக்குன்னு வந்து அப்படியே குயிக்காக போட்டுடலாம் சாம்பார் ரசமெல்லாம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 2 வாரத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதுக்கு தான் நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் தான் நான் வந்து மாறியாச்சு. இது கொஞ்சம் மெனக்கடுற வேலை தான். பட் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து எப்போவுமே நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு நம்ம வரும் இல்லையா இந்த பெருங்காயம். ஸோ அது வர அந்த ஃப்ளேவர் மாறாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தோசை தவாவில் வந்து நம்ம நல்லா அமுக்கி அமுக்கி ப்ரெஸ் பண்ணோம்னா உள்ள ஒரு பசை மாதிரியான விஷயம் வந்து நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும். நல்லா அமுக்கி அமுக்கி எடுத்தோம்னா ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா உடையிற பதத்துக்கு வரும். நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுட்டு நல்லா நம்ம அதை ட்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா இதை நம்ம வந்து வேணால் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து சின்ன சின்ன பீஸாக வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ நம்ம இடி உரலில் போட்டு டக்கு டக்குன்னு அப்படி டக்கு ரெண்டு தட்டு தட்டினோம்னா மொறு மொறுன்னு உடஞ்சிரும். நம்ம சாம்பாரில் எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். அதோட வந்து ஃப்ளேவர் ரொம்ப செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கட்டி பெருங்காயத்தில் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you.